அனைத்து உரிமை குரல் நண்பர்களுக்கும் வணக்கம். இடும்பாவனம் கார்த்தி மேல சன் நியூஸுக்கு இவ்வளோ வன்மம் இருக்கா அப்படின்றத இந்த ஒரு நெறியாளர் பண்ணிருக்கக்கூடிய விஷயத்துல இருந்து புரிஞ்சுக்க முடியுது. அப்படி என்ன நெறியாளர் பண்ணிருக்காங்க அப்படின்றத இந்த வீடியோல பார்க்க போறோம். வாங்க பார்க்கலாம். பொதுவாகவே சன் நியூஸ் பார்த்தீங்கன்னா நாம் தமிழர் கட்சியிலிருந்து விலகிய நிர்வாகிகளை தனிப்பட்ட முறையில் அடிச்சு நிறைய நேர்காணல் எடுத்துட்டு வந்துட்டு இருக்காங்க. நிறைய வட்டமேசை விவாதத்தை உண்டு பண்ணிட்டு வந்துட்டு இருக்காங்க. ஆரம்பத்தில் தந்தி தொலைக்காட்சி தான் இந்த ஒரு விஷயத்தை பண்ணியிருந்தாங்க அப்படின்றது குறிப்பிடத்தக்கது. ஏன்னா தந்தி தொலைக்காட்சி ரொம்பவே ஆரோக்கியமாக இருந்த ஒரு தருணத்தில் இந்த ஒரு விஷயத்தை முன்னெடுத்திருந்தாங்க. பாண்டே தான் பார்த்தீங்கன்னா அதற்கு நடுவராகவும் இருந்திருப்பாரு. அப்போல்லாம் நடக்கக்கூடிய வட்டமேசை விவாதம் அப்படின்றது ரொம்பவே ஆக்கப்பூர்வமாகவும் ஒரு சரியான அரசியல் பேசக்கூடிய தளமாகவே பார்க்கப்பட்டுச்சு. ஆனால் போக போக சேனல்ஸுக்குள்ளேயே இருக்கக்கூடிய அரசியல் பார்த்தீங்கன்னா இவங்க உங்களுடைய வட்டமேசை விவாதத்தில் தெரிய வந்துச்சு. குறிப்பாக அவங்களுக்கு ஆகாத ஒரு கட்சி நபர்கள் யாராவது வந்தாங்க அப்படின்னா அவங்களையே டார்கெட் பண்ணி அடிக்கிறதும், அதற்கு பிறகு அவங்களுடைய கருத்துக்களை ரொம்பவே முன்வச்சு கேட்காம ரொம்ப தள்ளி தள்ளி கேட்கறதும், பேச விடாம பண்ற பல விஷயங்களை நம்ம நேரடியாகவே நேர்காணல பார்த்திருப்போம். இந்த ஒரு விஷயத்தை தான் இடும்பாவனம் கார்த்தி பார்த்தீங்கன்னா எப்படியாவது அட்ரஸ் பண்ணியே தீரணும் அப்படின்றதுக்காக முதல்ல சன் நியூஸுக்கு நான் ஒரு நன்றியை தெரிவிச்சுன்னு நினைக்கிறேன் அப்படின்னும், ஏன்னா கட்சியிலிருந்து நீக்கப்பட்ட நிர்வாகிகளை மட்டும் தான் அழைச்சி பேசுவாங்க, என்ன அழைச்சி பேசுனதுக்கு ரொம்ப நன்றி அப்படின்னு சொல்லியிருந்த போது நெறியாளர் பார்த்தீங்கன்னா துளியும் தயங்காம நீங்க கட்சியிலிருந்து விலகிட்டாலும் உங்களை நேர்காணல் எடுப்போம், நீங்க பயப்பட வேணாம் அப்படின்னு சிரிச்சுக்கிட்டே கலாய்க்கிற மாதிரி பேசியிருந்தது அப்படின்றது இணையத்துல ரொம்ப வேகமாக பரவி நெறியாளருக்கு நாம் தமிழர் கட்சி மேல அப்படி என்ன வன்மம் அப்படின்ற கேள்விதான் தற்போது உண்டு பண்ணியிருக்கு. ஏன்னா இந்த விவாதத்தை பார்க்கிற போது இடும்பாவனம் கார்த்தியை பேச விடாம பல இடங்களில் இந்த ஒரு நெறியாளர் தடுத்து இருந்ததும், அதற்கு பிறகு அதிமுக மற்றும் திமுகவுடைய ஆதரவாளர்களுக்கு அதிகமாக சொம்பு அடிச்சு பேசிய விஷயங்களால் நம்மளால பார்க்க முடிஞ்சிச்சு. இந்த ஒரு முழு வீடியோ பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 45 நிமிஷம் இருக்கு. இந்த முழு வீடியோவுடைய சுருக்கத்தை தான் எங்களுடைய வீடியோல சொல்லியிருக்கோம். அது மட்டும் இல்லாம இடும்பாவனம் கார்த்தி பேசியிருக்கக்கூடிய எல்லா விஷயங்களும் நீங்க பார்க்கணும்னு தோணுச்சுன்னா இந்த ஒரு வீடியோவுடைய லிங்கை எங்களுடைய கமெண்ட் செக்ஷன்ல முதல் கமெண்ட்ல பின் பண்ணி வைக்கிறோம். நன்றி, வணக்கம்.